அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு பார்த்தீங்கன்னா வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசியே இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. விருப்பம் இருக்கவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீட்டோட லொக்கேஷன் மதுரை வில்லாபுரத்துக்கு பக்கத்தில் வரும். வீடு முதல் மாடி வீடு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அதான் வரப்போகுது. வீடு ஓரளவுக்கு நீட்டாக இருக்கும். ஒரு சின்ன ஃபேமிலி தங்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். Bore water twenty four hours வந்துடும். மெயின் ரோட்லேருந்து வீடு ரொம்ப பக்கம்தான். லொக்கேஷன் மதுரை வில்லாபுரம். வாசல் கிழக்கு பார்த்த வாசல். வாடகை ஐயாயிரத்தி எழுநூறுவா. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். அப்படி எங்களால் ஃபோன் எடுக்க முடியலைன்னா இந்த வீடியோவோட லிங்க்கை எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். இது மெம்பர்ஷிப் ஆனவங்களுக்கு மட்டும்தான். வீடு நீட்டான வீடு. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க.